அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான் ஆஃப் கென்னடி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வந்து விஷு பம்பர் தான் பற்றி பேச போகிறோம். விஷு பம்பர் வந்திருக்கு. விஷு பம்பர் அதாவது வெறும் 300 ரூபாய்க்கு 12 கோடி ரூபா கொடுக்குறாங்க. இது ஒன்று ட்ரா டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 28ஆம் தேதி, 5ஆம் மாதம் 28ஆம் தேதி ட்ரா நடக்குது. ஒரு டிக்கெட் விலை வந்து 300 ரூபா தான், வெறும் 300. இது வந்து ஒரு செட்டு 6 டிக்கெட் இருக்கும். உங்களுக்கு செட்டு வேணால் செட்டு வாங்கிக்கலாம். 6 சீரியல் இருக்குது. 6 டிக்கெட் வந்து ஒரு செட்டாக சொல்லுவாங்க. 6 சீரியல் இருக்குது. 6 சீரியல் மொத்தமாக வாங்கினா 1800 ரூபா தான். உங்களுக்கு எப்படி வேணாலும் வாங்கிடலாம். ஒரு செட்டு வேணால் செட்டு வாங்கிடலாம், ஒன்று வேணாலும் வாங்கிடலாம், உங்களுக்கு உங்கள் சௌகரியத்தை பொறுத்து. இது முதல் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 12 கோடி ரூபா கொடுக்குறாங்க முதல் ப்ரைஸு. செகண்ட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா வச்சு 6 பேர் கொடுக்குறாங்க. 6 சீரியல்னால 6 சீரியலுக்கும் 6 பேருக்கு கொடுக்குறாங்க. ஒரு சீரியலுக்கு 1 கோடி ரூபா வச்சு 6 பேர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மூணாவது தேர்ட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா வச்சு 6 பேர் கொடுக்குறாங்க. அது நாலாவது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா வச்சு 6 பேர் கொடுக்குறாங்க. அப்படி 6 சீரியல் இருக்கிறனால 6 சீரியலுக்குமே ட்ரா நடந்து தனித்தனி நம்பருக்கு 6 பேர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 4 டிஜிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000, 2000, 1000, 500, 300 இப்படி நிறையா ப்ரைஸ்கள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் 300 ரூபாய்க்கு 12 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. இது விஷு பம்பரில் அது 12 கோடி ரூபாய் வெறும் 300 ரூபாய்க்கு. தேவைப்படுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கடை டெய்லி டிக்கெட் கூட இருக்குது. டெய்லி டிக்கெட் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா இது எப்படி வாங்கலாம், உங்கள் இந்த என்ன விவரம் அப்படின்னு உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறோம். ஃபோன் போட்டிங்கன்னா கூட நாங்கள் எங்கள் நம்ம கடைக்கு எப்படி வர்றது அப்படின்னு கூட உங்களுக்கு தகவல் சொல்லலாம். சரிங்களா? வெறும் 300 ரூபா தான். ட்ரா டேட் வந்து அடுத்த மாதம் 28ஆம் தேதி, மறந்துடாதீங்க. ஏதாவது மெசேஜ் போடுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.